Hi hello welcome back to our channel Anitha Viji. இப்போ பார்த்திங்கன்னா சமைச்சிக்கிட்டே இருந்தேன் நான். சமைக்கும்போது பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா தேவைப்பட்டுச்சு. சரி அள்ளலாம், எடுத்து பாக்ஸில் போடலாம், தீந்து போயிருந்துச்சு. அது ஏற்கனவே போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இப்போ போடலாம் அப்படின்னு பார்த்தேன். அதான் இப்போ தான் டைம் கிடச்சிது நமக்கு காஞ்ச மிளகாவை எடுத்து போடுறதுக்கு. இப்போ நான் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். இந்த மிளகாய் எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா வீட்டில் விளைஞ்சது. அவங்க கொடுத்து விட்டு ரெண்டு வருஷம் ஆகுது, சரிங்களா? இதை வந்து பக்காவாக வந்து பாதுகாத்து வச்சுருந்ததுனால இன்னமும் பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குது. என் அம்மாவுக்கே வந்து மிளகாய் இல்லாமல் கடையில் தான் வாங்குறாங்க. ஆனால் நான் பார்த்திங்கன்னா இன்னமும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், வந்து இந்த பக்கெட்டில் ஆஃப் பக்கெட் இருக்குது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ கனமாக இருக்குதுன்னு கவர். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு கவர் வந்து கொடுத்து அனுப்பிச்சாங்க, நல்லா ஃபுல் ஃபுல்லாக. இப்போ நான் அள்ளி அள்ளி போட்டுட்டேன். இது வந்து பாதி தான் இருக்குது. நான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா காலி பண்ணிவிட்டு இது வந்து கடைசி கவர். இதுவே பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் ஆறு மாதத்துக்கு வரும் இந்த மிளகா. இது நல்லா ட்ரை பண்ணி கொடுத்ததுனால என்னால் இது இந்த மாதிரி வந்து க்ளீனாக வச்சு யூஸ் பண்ண முடியுது. ஸோ இந்த வருஷம் போன வருஷம் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் மிளகா நடலை. அதுக்கு முன்னாடி வருஷம் நட்ட மிளகா இது எனக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக, எந்த பூச்சோ எதுவுமே வைக்கல, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாம் வந்து எந்த ஒரு பொருளாகட்டும் அதை வந்து நம்ம அழகாக பாதுகாக்கும் போது தான் அது வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஸோ நம்ம அந்த பாதுகாக்கிற விஷயம் வந்து சரியாக பண்ணணும். நம்ம இதில் எந்த ஒரு ப்ரெசர்வேட்டிவ்ஸுமே ஆட் பண்ணல, எதுவுமே இதை வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக எதுவுமே பண்ணலை. நல்லா ட்ரை பண்ணது. ப்ரெசர்வேட்டிவ் மெத்தட் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை பண்ணி அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை நான் அப்படியே வந்து எடுத்து கொண்டு வந்து இந்த மாதிரி பக்கெட்டில், பாக்ஸஸில் எல்லாத்துலேயுமே வந்து கவரோடு நல்லா முடிஞ்சு காற்று போகாமல் வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா இவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ வந்து எனக்கு சமையலுக்கு தேவைப்பட்டுச்சு, அதுக்கு வந்து ஒரு பாக்ஸில் நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். இப்போ என் அம்மா கிட்ட கூட வந்து காஞ்ச மிளகாய் கிடையாது. அதாவது அவங்க விளைவிச்ச மிளகாய் அவங்கக்கிட்ட கிடையாது. அவங்களே வந்து கடையில் தான் வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் நான் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு வருஷமாக இதை தான் சாப்பிட்டுட்ருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு அமையக்கூடிய பேரண்ட்ஸ்லாம் வந்து கடவுள் செயல். இந்த மாதிரி ஒரு நல்ல பேரண்ட்ஸாக நமக்கு அமையிறா வச்சு தான் நம்மளால் இந்த மாதிரியெல்லாம் வந்து அனுபவிக்க முடியுது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
இது வந்து ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுடைய பெற்றோர்கள் மாதிரி ஒரு சிறந்தவங்க நமக்கு யாருமே வந்து கிடைக்க மாட்டாங்க. இதில் எவ்வளோ உழைப்பு இருக்குது பாருங்கள். என் அப்பா வந்து இதை ஒன்று ஒன்றா செடியிலேருந்து எடுப்பார். அதை என் அம்மா வந்து நல்ல க்ளீனான இடத்துல சுத்தமாக இதை வந்து காய வச்சு எடுப்பாங்க. ரொம்ப க்ளீனாக நாயெல்லாம் போகாமல் இடமா, மொட்டை மாடியில் போட்டாலுமே வந்து அடிக்கடி போய் பார்த்துட்டே இருப்பாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு, க்ளீனாக இருக்கா, ஒழுங்காக காஞ்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து பாதுகாப்பாக நமக்காக ட்ரை பண்ணி நம்மளோட பேரண்ட்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி நமக்காக ரிஸ்க் எடுத்து எந்த ஒரு வேலையுமே செய்வாங்க அப்படிங்கிறது என்னோடய வாழ்க்கையில் எனக்கு அமைஞ்ச ஒரு கொடுப்பனை. என் அப்பா அம்மா மட்டும்தான் எனக்கு எப்போவுமே எல்லாமே இது வரைக்கும் எனக்கு பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பேரண்ட்ஸ் கிடச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் என் அம்மாக்கிட்ட கூட சொல்லிட்டு வந்தேன். இப்போ போனேனே, அப்போ வந்து அம்மா காஞ்ச மிளகாய் இல்லைன்னு சொல்லிட்டு கடையில் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், மாமா நீ கொடுத்த மிளகா தான் நான் இன்னும் வச்சிட்ருக்கிறேன் ரெண்டு வருஷமாக அப்படின்னு. போன வருஷம் அம்மா வீட்டில் விதைக்கல மிளகா, அதுக்கு முன்னாடி வருஷம்தான் மிளகா செடி விதைச்சாங்க, நட்டு வச்சாங்க. அது பார்த்திங்கன்னா சரியான மிளகா வந்து எங்களுக்கு கிடச்சது. அதை இந்த மாதிரி வந்து சூப்பராக ட்ரை பண்ணி எனக்கு எப்போல்லாம் நான் ஊருக்கு போகிறேனோ வரேனோ அப்போல்லாம் வந்து இதில் கூட பாருங்கள், அந்த சின்ன சின்னதாக வீணாக போனதோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது கடித்து வச்சதோ அப்படிலாம் இருக்காது. எனக்கு கொடுக்குற மிளகா மட்டும் இந்த மாதிரி நீட்டாக இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே அப்படி தான் இருக்குது பாருங்கள், எல்லாமே அப்படி தான் இருக்கும். பார்த்து பார்த்து வந்து எனக்காக செய்வாங்க. ஸோ இதை விட வேறு என்னங்க வேணும் ஒரு பொண்ணுக்கு? ஆயிரம் வந்து நம்ம வீட்டில் நம்ம ஹஸ்பண்ட் நமக்கு பார்த்து பார்த்து செஞ்சாலும் அம்மா வீட்லேயும் அம்மாவும் அப்பாவும் நமக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து பெரிய விஷயங்க. காசு பணம் அது இது இது எல்லாமே வந்து மூட்டை மூட்டையாக கொடுத்தா தான் வந்து பேரண்ட்ஸ் அப்படின்லாம் கிடையாது. அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய நமக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல அவங்க எடுக்கக்கூடிய அந்த அக்கறை நம்ம மேலே அதெல்லாம் தான் வந்து பெரிய விஷயங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு என் அம்மா வீட்டில் மட்டும்தான் ஒரு வாய்ப்பு வந்து கடவுள் உருவாக்கி கொடுத்துருக்காரு. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், பெருமை, இது நிலச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக முடிஞ்சிட்டேன்னா இப்போ இன்னொரு முறை நல்லா டைட் பண்ணிவிடுவேன். இன்னொரு முறை முடிஞ்சிட்டு இதை வந்து அப்படியே ஒரு மூடி போட்டு மேலே எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. இன்னும் இது எனக்கு ஆறு மாதத்துக்கு வரும்.
ஸோ இந்த மாதிரி மூட்டை மூட்டையாக வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மூட்டை கிட்ட கொண்டு வந்தேன். பெரிய பெரிய கவர் இதெல்லாம் என் அப்பா வந்து நான் க்ளீனான கவரில் தான் எடுத்துன்னு போவேன், சும்மா எது எந்த கவரில் வேணால் எனக்கு எதையும் வேணால் கொடுத்துட மாட்டாங்க. எனக்கு வந்து எதா எந்த பொருள் கொடுத்தாலுமே அந்த கவர் கூட புதுசாக கடையிலேருந்து வாங்கின்னு வந்து தான் எனக்கு சுத்தமாக வந்து பேக் பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் அப்பா கழனியில் பூ எடுக்கிறதுக்காக வாங்கி வச்சுருப்பார் எப்போவுமே கவர்லாம். அதெல்லாம் வந்து அதிலேருந்து எடுத்து எனக்கு சுத்தபத்தமாக இந்த மாதிரி மூணு ப்ளூ கலர் கவரில் எனக்கு ஃபுல் ஃபுல்லாக கொடுத்து விட்டாங்க. அது எல்லாத்தையும் கொண்டு வந்து நான் யூஸ் பண்ணிவிட்டு இப்போதைக்கு இவ்வளோ இருக்குது. இதுவே எனக்கு இன்னும் நிறைய நாளைக்கு வரும். ஓகேங்க, ஓகே, நான் சொல்லணும்னு நினச்சது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இப்போ வந்து நான் முதல்ல இதை நல்லா டைட் பண்ணணும். அப்போ தான் நான் இன்னும் ஆறு மாதத்துக்கு இதை நல்லா யூஸ் பண்ண முடியும். Okay, bye bye.